சாய்ராம் வணக்கம். நாம தினம் ஒரு திருப்புகழ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனுடைய வரிசையில இன்று 27வது திருப்புகழா கதிர்காம தலத்துக்குரிய திருப்புகழ் பார்க்க போறோம். இந்த திருப்புகழுடைய சிறப்பை கேட்டிங்கன்னா ரொம்பவே அசந்து போயிடுவீங்க. அதாவது நம்முடைய அடிப்படை வசதிகள் பெற அப்படின்னு வந்து உங்களுக்கு ஹெட்லைன் தலைப்பு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது மட்டுமே இதில் இருக்கா அப்படின்னா கிடையாது. நமக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கொடுக்கணும் ஐயா அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை கேட்குறோம். இதை மட்டும் கொடுக்காதீங்க ஐயா, அதோடு சேர்த்து கருணை உள்ளமும் சிவஞானமும் தந்தருள வேணும் ஐயா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குற மாதிரி தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிவனின் சொரூபமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வீரத்திலையும் பலத்திலையும் ஞானத்திலையும் எல்லா விதமான கலைகளிலுமே சிறந்து விளங்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு அருள்பாலித்திருக்கிறார் நம்ம கதிர்காமத்து முருகன்ங்க.
அது மட்டும் இல்லைங்க, இந்த திருப்புகழுக்கு சுந்தரகாண்ட திருப்புகழ் அப்படின்னு ஒரு பேருண்டு.
ஆமாங்க, அவ்வளவு சிறப்பான வரிகளை கொண்டு முத்து முத்தாக அருணகிரிநாதர் வந்து இந்த திருப்புகழை வந்து செதுக்கியிருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த திருப்புகழை பாராயணம் செய்ய நம்ம எல்லாரும் இந்த அளவுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ல. சரி, இப்போ வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்முடைய அடிப்படை வசதிகள் எல்லாம் கிடைக்கணும், அதோடு சேர்ந்து முருகனோட அருளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த திருப்புகழை பாராயணம் செய்வோம்.
கதிர்காம தலத்துக்குரிய திருப்புகழ். உடுக்க துகில் வேணும் நீள்பசி அவிக்க கணபானம் வேணும் நல் ஒலிக்கும் புனலாடை வேணும் மெய்யுறு நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும் உள் இருக்க சிறுநாரி வேணும் ஓர் படுக்க தனி வீடு வேணும் இவையாவும் கிடைத்து கிரகவாசியாக மயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவயமே போம். கிருபையை சித்தமும் ஞான போதமும் அழைத்து தரவேணும் ஊழ்பவ கிரிகுன் சுழல்வேனை ஆளுவது ஒரு நாளே. குடக்கு சிலர் தூதர் தேடுக வடக்கு சிலர் தூதர் நாடுக குணுக்கு சில தூதர் தேடுக எனமேவி. குறுப்பில் குறி காணும் மாருதி இனி தெற்கு ஒரு தூது போவது குறிப்பில் குறி போன போதிலும் வரலாமோ. அடிக்குத்திரகாரகராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் மலைக்கப்புறம் மேவி மாதுரு வனமே சென்று அருள் பொன் திரு ஆழி மோதிரம் அளித்து உற்றவர் மேல் மனோரகம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே, கதிர்காமம் மேவிய பெருமாளே.